Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் வறுத்த வெங்காய சட்னி தாங்க செய்ய போகிறோம். எப்போவுமே இட்லி தோசைக்கு ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னி ரொம்பவே சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இது இட்லி தோசை சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இது கூடவே ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் பத்து பல்லு பூண்டு எடுத்துருக்கிறேன். இது கூடவே மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேன். மிளகாய் உங்களோட காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். பாருங்க, பூண்டு வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சட்னி எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயமும் வேர்க்கடலையும் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக ரெண்டு பீஸ் தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சட்னி அரைச்சாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிட்டு அந்த மிக்சி ஜார் வாஷ் பண்ணி அந்த தண்ணி லைட்டாக ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது கூடவே தாளிப்பு ஆட் பண்ணிடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை ஆட் பண்ணி தாளித்து சட்னியில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. காரமும் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வறுத்த வெங்காய சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசை சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.